இந்த ரப்பிடத்திலே கேட்டீர்களா? யா அல்லாஹ், எனக்கு பில்லியனர் ஆகணும் யா அல்லாஹ், மில்லியனர் ஆகணும் யா அல்லாஹ், ஹலாலான முறையில சம்பாதிச்சு எப்படியாவது அந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேன் யா அல்லாஹ், ஒரு வழியை திறந்து வை யா அல்லாஹ்னு கேட்டிருக்கீங்களா? நீங்கள் கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான். நீங்க கேட்கல, நீங்க உங்க எண்ணத்தை விசாலமாக்கல. என்னால எப்படி முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு முஃமின் எப்படி எப்படி என்ன முடியும்? அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய கஜானாவை அறிந்தவன், அல்லாஹ்வை அறிந்தவன், தட்டினால் திறக்கப்படும் என்று அல்லாஹ்வின் நம்பிக்கை அறிந்தவன் எப்படி விட முடியும்? அல்லாஹ் துன்யாவை தான் கொடுப்பங்கிறான். ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. அந்த நபி சொன்னார், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுங்கள், அல்லாஹ் மன்னிப்பை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா, நீங்கள் மன்னிப்பை கேட்டால் அல்லாஹ் மழையை பொழிய வைப்பான். வயும்திதுக்கும் பி அம்வாலி வ பனீன், குர்ஆன் சொல்லுகிறது, நீ தௌபா செய்து வா, அதுதான் உனக்கு வேணுங்கிறது. வேணும்னா அல்லாஹ்விடத்தில் நின்று அழுது பாவ மன்னிப்பை கேட்டு இனிமேல் தொடமாட்டேனே அல்லாஹ், உயிரே போனால் பரவாயில்லையே அல்லாஹ், நீ கொடு நான் வாங்கிக்கிறேன் என்று அல்லாஹ்வின் கணக்கை நம்பிக்கை வைத்து மன்னிப்பை தேடினால் அல்லாஹ் சொல்றான், வயும்திதுக்கும், உங்களுக்கு உதவி செய்கிறேன். எதில்? பி அம்வால், செல்வத்தில், சொர்க்கத்தில் மட்டுமல்ல, பி அம்வால் செல்வத்தில், வல் பனீன் குழந்தைகளில், வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தி வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, தோட்டங்கள், துறவுகள், ஆறுகள் என எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுக்கிறேன். மாலக்கும் லா தர்ஜூன லில்லாஹி வகாரா. மாலக்கும், ஏன் அவனை அழைக்கவில்லை? ஏன் அவனிடத்திலே வரவில்லை இவர்கள்? உலகத்தின் கடன்காரர்களிடத்தில் சென்று கடனை கேட்கிறாயே, ரப்புடைய கஜானாவில் அவன் உனக்கு கொடுக்க இருக்கக்கூடிய செல்வத்தை கேள், அல்லாஹ் தருவான், அல்லாஹ் தருவான். அல்லாஹ் தராமல் இருப்பதில்லை கேட்கப்பட்டால். ஆனால் யார் அதை மறந்து பாவங்களை செய்து பாவங்களை அதை தேடுகிறார்களோ, ஒருவேளை அல்லாஹ் கொடுத்தாலும் ஃபஇதாஹும் முப்லிசூன், அவர்கள் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவார்கள். வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா. அல்லாஹ்வை மறந்து, குர்ஆனை மறந்து, ஹதீஸை மறந்து நீங்கள் எதில் சேகரித்தாலும், எதில் உங்களுடைய பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்தினாலும், நீங்கள் எவ்வளவு கார்கள், எவ்வளவு மொபைல்கள், எவ்வளவு வீடுகள், எவ்வளவு சொத்துக்களை ஹராமில் சேகரித்திருந்தாலும் ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா, நெருக்கடியோடு தான் இருப்பீர்கள். மாசம் ஆச்சுன்னா, நினை முப்பதாம் தேதி ஆச்சுன்னா உயிர் போயிரும். ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா, மறுமையில் குருடனாக வருவான். ஏன்? இந்த உலகத்தில் குர்ஆனுடைய வசனங்களும் ஹதீஸ்களும் சொல்லப்பட்ட போது குருடனாக மாறினான்.
உமையத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. அல்லாஹ்வை பயந்து அதை நிறுத்துங்கள் பாவ மன்னிப்போடு, அல்லாஹ் அந்த வாசலை திறந்து வைப்பான். எதை எதற்காக நீங்கள் ஹராமில் சென்றீர்களோ அல்லாஹ் அதே வாசலை ஹலாலில் உங்களுக்கு திறந்து வைப்பான். உமையத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா, குர்ஆனுடைய வாக்கு அது. வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப். வசனத்தை எப்படி விவரிப்பது? அவர் எண்ணாத புறத்திலிருந்து அல்லாஹ் கொடுப்பான். வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப். உலகத்தில் அல்லாஹ் கொடுப்பாங்கிறான்.